ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நமய நம சிவம சிவயன வய நமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க இயேசினை பிரார்த்தனை பண்ணிக் கொள்வோம். ஓம் நமச்சிவாய். ஜோதிட அன்பர்களுக்கு இந்த பதிவுல நான் சொல்லக்கூடியது குரு பகவான் அப்படின்றவரை பற்றி. குரு பகவான் சுபகிரகமாக இருந்தாலும் அவர் நின்ற பாவகத்துக்கு அதை பிரமிப்பாக பெரு அதாவது கூடுதலாக செய்வார்னு சொல்றோம். அப்போ அவர் நின்ற பாவகத்துக்கு என்ன ஆதிபத்தியம், அதாவது எந்த ஆதிபத்தியம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அவரோட அந்த குரு பகவான் ஒரு ஒரு உதாரண ஜாதகமாக ஒரு இதை நம்ம சொல்லுவோம். ஒரு விருச்சிக லக்ன ஜாதகதாரர் அப்படின்னு எடுத்து, விருச்சிக லக்ன ஜாதகதாரருக்கு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் லக்னத்துக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக வர, அப்ப ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியாக வர தனக்காரகன் தனஸ்தானாதிபதியாகவும் இருக்காரு. தனக்காரகன் ரெண்டாம் இடத்து அதிபதி தனஸ்தானாதிபதியுமா இருக்காரு. அதே லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதே இடத்துல புத்திர காரகனாகவும் வராரு, புத்திர ஸ்தானாதிபதியாகவும் வராரு. இந்த ஜாதகதாரருக்கு அந்த குரு பகவான் எந்த பாவகத்தில், அதாவது அவர் வாங்கியிருக்கக்கூடிய ஆதிபத்தியம் அப்படிங்கிறதுக்கும் எந்த பாவகத்துல போய் அவர் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம கணிதம் போட்டு எடுக்கிறப்போ அந்த ஜாதகதாரருக்கு குரு பகவான் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அப்ப அந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் தனஸ்தானாதிபதி தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போயிருந்து ஐந்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறப்போ அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது விருச்சிக லக்னத்துக்கு அந்த குரு பகவான் பார்க்கும் இடங்களாகப்பட்டது. லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். தனது பாவக தனது வீட்டையே அவர் பார்க்கிறார், தனது ஆட்சி பெற்ற வீட்டையே அவர் பார்க்கிறார் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து. அந்த இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம் மட்டும் இல்லை, தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், இன்னும் ஏகப்பட்ட அந்த இதுக்கு அந்த அந்த இரண்டாம் பாவகத்துக்கு உள்ள நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அப்ப அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆறாம் இடத்துல இருந்து பார்க்கும்போது அவர் பார்க்கக்கூடிய பார்வையாகப்பட்டது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலையும், லக்னத்துல ஆறாம் இடத்துல இருக்காரு, லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு, லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப இந்த குரு பகவான் பார்க்கும் இடத்தை பெரிதுபடுத்துவார் அப்படின்னு தானே, அது சுபமாகணும்னு தானே நம்ம நினைக்கிறோம். அப்ப பார்க்கும் இடத்தை அவர் வந்து நல்லா பலப்படுத்துவார்னு நினைக்கிறோம். பலப்படுத்துவார் எந்த விதத்தை இருக்கும் இடத்தை அதே மாதிரி பார்த்து அவர் இருக்கிற இடத்தையும் பலப்படுத்துறார். அப்ப இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, ஒரு ஜாதகதாரருக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இந்த ஜாதகதாரருக்கு குடும்பம் சார்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடனை ஏற்படுத்துறார். சரி, குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த கடனா அப்படின்னு பார்த்தா குடும்பம் சார்ந்து கடன் ஏற்படுத்துறாரு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாவகத்துக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல அந்த குரு பகவான் ஆறார். லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துல. அப்போ கணவன் மூலியமா பாத்தீங்கன்னா சில விரயங்களையும் ஏற்படுத்துறார். இருக்கும் இடத்துக்கு அந்த வேலையை செய்யணும்ல அவரு. தன விஷயங்களில் கணவர் கணவரோட இதுல சில விரயங்களையும் ஏற்படுத்துறார் அப்படின்னு. அதே நேரத்துல அந்த விரயங்கள் அப்படிங்கிறது ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம்ன்றது மட்டும் இல்லாது அது ஒரு விபத்தையும் குறிக்கக்கூடிய இடமாக வருது. அப்ப இந்த குரு பகவான் அந்த தசா காலங்கள் வரும்போது பாத்தீங்கன்னா கணவனுக்கு ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வரார். பாவத் பாவக படிக்கே சொல்லிடுது. ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வராரு. புத்திரஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. இது எல்லாமே நான் சொல்லக்கூடியதெல்லாம் நீங்க ஒரு கட் அதாவது ஒரு ராசி கட்டம் பன்னிரெண்டு கட்டம் போட்டு விருச்சிக லக்னத்தை குறிச்சு நான் சொல்லக்கூடியதை நீங்க வந்து குறிச்சிக்கும் போது அதுல வந்து எழுதும் போது அதோட விளக்கம் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு சில தனிப்பட்டது தனிப்பட்ட நபர்களோட ஜாதகத்தை நாம் இதுல பொது வெளியில கொடுக்க முடியாது இல்லையா, அது தவறா போயிடும். அதனால இந்த ஜாதகதாரருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த குரு பகவானின் தசாவும் வேற நடக்குது. இந்த குரு பகவானின் தசா எப்போ வருது? ரெண்டாயிரத்தி பதிமூணு வாக்குல இவருக்கு இந்த குரு பகவானின் தசா ஆரம்பிக்கும். இந்த குரு பகவான் தசா இவருக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவரோட கணவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தை ஏற்படுத்தும். கணவருக்கு ஒரு விபத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா கணவருக்காக அவர் பன்னிரெண்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு அயன சயன போக சுகங்களை குறிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் அது அந்த இடத்துல ஒரு படுக்கையும் சொல்லுது. அதாவது அந்த படுக்கையாகப்பட்டது சுபமா அசுபமான்றது நாம் அந்த ஜாதகத்துல கணிக்கும் போது தெரியும். அப்போ ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் வந்து கணவர் மருத்துவமனையில போய் பார்த்தீங்கன்னாக்கா பெட்ல இருக்காரு. இது ஒரு இது. அதே நேரத்துல அடுத்தது அது இரண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ கணவரை காப்பாத்துறதுக்கு கடன்பட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துது. ஏன்? லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கு, ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்போ. அப்ப அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு என்னன்னா குடும்பத்துக்காகவும் கடன்பட வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவர் ஆறாம் இடத்துல இருந்து எங்கெங்க பார்க்கிறாரோ அந்த ஆறாம் இடத்துக்கு எந்த பாவகத்துக்கு அவரு விரயமா சுபமான்றதும் இருக்கு. இது எல்லாத்தையும் கொண்டு போகும். அப்போ புத்திரர்கள் அப்படிங்கிறப்போ புத்திரஸ்தானம்ங்கிறது ஐந்தாம் ஐந்தாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ குழந்தைகளுக்காக இந்த லக்னதாரருக்கு ஆறாம் இடம் இருக்கக்கூடிய குரு பகவானும் குழந்தைகளுக்காகவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்வு முன்னேற்றத்துக்காக கடன் வாங்க வைக்குது. படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் ஏற்படுது. குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, அதே நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கான சுப நிகழ்வுகள் சொல்லக்கூடிய ஒரு திருமணம், இது போல இதுக்கும் பார்த்தீங்கன்னா கடன் வருது. இதை விட முக்கியமாக என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு இந்த கடன் வர வைக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது அவங்களோட சொந்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறார். அந்த சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு பத்தாம் இடம்ங்கிற இடத்துல மூன்று கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. அந்த மூன்று கிரகங்களும் அங்க இருந்தாலுமே அது குரு பகவான் பார்க்கிற அப்போ சிம்மம் பலம், சிம்மாதிபதி பலம் குருவோட இதுல. ஆனா இவங்களோட அரசு உத்தியோகத்துக்கு தானே இருக்கணும், ஏன் அவங்க இல்லை அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க தொழிலாளர்கள் மூலியமாக இவங்களுக்கு வருமானம் வரணுன்றதை சொல்லுது. வேலையாட்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு வருமானம், அதாவது இரண்டாம் இடம் வருமானம் அப்படிங்கிறப்போ ஆறாம் இடங்கிறது அடுத்த, அதாவது வேலையாட்களை சொல்லுது. அந்த ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்க குரு பகவான் ரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கும்போது இவங்க செய்யக்கூடிய சொந்த தொழில இவங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய வேலையாட்கள் மூலியமாக இவங்களுக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்ப இந்த ஜ இந்த குரு பகவானுக்கு என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்துக்கும் கடனை கொடுக்குது. குழந்தைகள் அஞ்சாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துல லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியதுனால குழந்தைகள் படிப்பு திருமணத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடனை கொடுக்குது. கணவரின் உடல்நிலையை காப்பாற்றுறதுக்காக அதுக்கு ஒரு கடனை கொடுக்குது. சொந்த தொழில் செய்யும் போது ஒரு கடனை கொடுக்குது. அதே நேரத்தில் இது எல்லாமே உங்க கடன் வாங்கி செய்யும் போது இவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லாபஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய லாபம் வரக்கூடியது எல்லாமே உங்களுக்கு விரயமாகுது. அப்ப அது ஏன் விரயமாகுது? லாபமாக வரக்கூடியது விரயமாகுது. இவங்க அந்த தொழில் மூலியமா வரக்கூடிய எந்த வருமானமும் உங்களுக்கு கையில இல்லை. அப்ப அது எதனால அப்படிங்கிறப்போ இந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் விரயத்தை விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் ஆறாம் இடத்துல இருந்து. அப்ப விரயஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது, பன்னிரெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் விரயமாகுது. ஏன் அப்படின்னா இவங்க விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார் குரு பகவான், விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் பார்க்கிறார். இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பார்த்த இடத்த பலப்படுத்தணும். அப்ப விரயாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன்கிறவர் துலாம் ராசிக்கு வராரு. துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் துலாம் ராசியாக வருது. அந்த இடத்தையும் ஒரு பார்க்க. அப்போ பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் பார்க்க. அப்போ விரயத்தை அதிகப்படுத்துறாரு. லாபத்தையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியது சனி பகவான் வரார் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில். அந்த மூன்றாம் இடத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் அந்த இடத்துக்கு பாதகாதிபதி. அப்ப பாதகஸ்தானத்துல இருக்கிறவர் ஒரு பாதகத்தையும் கொடுக்கணும் இல்ல, பாக்கியத்தை உங்களுக்கு சொந்த தொழில் செய்ய முயற்சிகளை வெற்றியடை வைக்கக்கூடியவராக இருந்தாலும் மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையே பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல அந்த முயற்சிகளை வெற்றியடைய வைக்கிறதாக இருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்யறான்னு உங்களோட முயற்சிகள் அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாதகத்தையும் ஏற்படுது. இவங்க எந்த இடத்துக்கு முயற்சி எடுத்து போகும்போதும் இவங்களுக்கு முன்னாடி அந்த ஒரு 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 இதா ஒரு விவரமா சொல்லணும்னா ஒரு ஆர்டர் எடுக்க போறாங்க அப்படின்னா இவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களோட துரதிர்ஷ்டம் அங்க போய் நின்றுருக்கு. இவங்க ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆர்டருக்கு இவங்க கூடி கொடுக்கக்கூடிய டெண்டருக்கான விலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு முன்னாடியே வேறொருத்தவங்க அதை விட அதிகபட்சம் இல்லை ஒரு பதினைந்து நயா பைசாக்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையை விட்டு போகிற அளவுக்கு கொண்டு போயிட்டே இருக்கு. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சி ஸ்தானாதிபதி அங்க ஒரு வெற்றியை கொடுக்குற மாதிரி கொண்டு போயிட்டு அங்க என்ன செய்யறாரு, ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்துறாரு. அப்ப இந்த குரு பகவான் என்ன செய்யறாருன்னா இந்த இடத்துக்கு இவங்களை தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் தொழில் இவங்க வந்து கடன் வாங்காம தொழில் பண்ணக்கூடாது. அப்ப கடன் வாங்கி தொழில் பண்ணும்போது தொழில் விருத்தி ஆகுது. அது எப்போதுமே இவங்க அந்த தொழிலுக்கு மூலப்பொருள் வாங்கும்போது கடன் வாங்கி போறது நல்லது. கடன் இல்லாம மூலப்பொருள் வாங்கக்கூடாது. அப்போ என்னன்னா ஒரு கடன் இருக்குன்ற மாதிரி நிலையை ஏற்படுத்தும் போது அதில் ஒரு வரக்கூடிய லாபங்கள் விரயமாகாம இருக்கும். இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம், லக்னத்துக்கு எட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் லக்னத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியும் சேர்ந்த பத்தாம் இடத்துல தான் இருக்காங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேளுங்க. லக்னத்துக்கு பத்துக்கு அதிபதி, பதினொன்னுக்கு அதிபதி, பன்னெண்டுக்கு அதிபதி மூணு பேரும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு இந்த தொழில் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் விரயமாகும். அதை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அது அதை வந்து அதிகப்படுத்த லாபத்தையும் நல்லா கொடுக்குறாரு, அதுல ஒரு விரயத்தையும் ஏற்படுத்துறாரு, தொழிலையும் நல்லா செய்ய வைக்கிறாரு. அப்போ இவங்களுக்கு என்ன அந்த பணமாகப்பட்டது என்னன்னு கேட்டா இவங்களுக்கு சேமிப்புக்கு போகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இவங்களால வரக்கூடிய தொழில்ல நல்ல ஒரு புகழ் கிடைக்குது, பேரு கிடைக்குது, எல்லாம் இருக்குது. இவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை தொழிலாளர்களுக்கு குறையில்லாம செஞ்சுக்கிறாங்க. அப்படின்னாலுமே சேமிப்புங்கிறது இல்லாம பண்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறப்போ லக்னத்துக்கு எட்டாம் இடத்தையும் பத்துல இருந்து உட்காந்து அப்போ இவங்களுக்கு தொழில் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஏற்றத்தை கொண்டு போற மாதிரி இருந்தாலும் இந்த லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தையும் சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த பத்துல இருக்கும்போது தொழில வரக்கூடிய லாபத்திலையும் ஒரு தாழ்வு கொண்டு போகுது. அப்போ இவங்களுக்கு இந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது சேமிப்புலையும் வச்சுக்கலாங்க ஐயா, சேமிப்பும் எடுத்துக்கலாம் மூணாம் இடம்ங்கிறது. அப்ப அந்த மூணாம் இடத்தையும் மூணாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. அப்போ பாத்தீங்கன்னாக்கா அங்கேருந்து மூணாம் இடத்தை பார்க்க, அப்போ சனி பகவான் பார்த்த இடம் என்னத்தை தான் தன்னோட சொந்த வீடாக இருந்தாலும் அதுல ஒரு குறைய கொடுக்குறாரு. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல இருந்தாலும் பாதக ஸ்தானத்திலையும் கொண்டு போயிரு. அப்ப இவங்களுக்கு சேமிப்பும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இல்லாம போனாங்க. இதுக்கு என்ன காரணம்? குரு தான் பார்க்கிறாரு, நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா ஆறாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கறனால ஒரு தவறு. அதே நேரத்துல இந்த குரு பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களோட ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு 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 பாகையில இருக்காருங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு பாகையில இருக்கும்போது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு உங்க பலத்தை வந்து கொடுக்கல. சரி, அப்ப பத்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்று நல்லா தானே இருக்காரு. பத்தாம் இடத்துல இருந்தா திக்பலம் ஆட்சி பெற்றிருக்காரு. அப்ப இவங்களுக்கு நல்லபடியா தானே செய்யணும். அரசு தரப்புல இருந்தெல்லாம் கூட அவங்களோட நிர்வாகத்துக்கு தேவையான ஒரு ஆர்டர் கிடைக்கணுமே, டெண்டர் வரணும், டெண்டர் கிடைக்கணுமே, ஏன் கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த சூரிய பகவானும் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கேதுவின் நட்சத்திரமான மகம் முதல் பாதத்தில் அவரும் பார்த்தீங்கன்னா கண்டாந்தர நட்சத்திரத்துல இருக்கு. இப்ப இந்த கண்டாந்தர நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு எல்லா பாக்கியங்களை கொடுத்தாலும் பாதகங்களை ஏற்படுத்துது. அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வேலையாட்களும் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஏதேனும் ஒரு முன்தொகையாக வாங்கிட்டு இவங்களை வந்து ஏமாத்துற மாதிரி கொண்டு போயிடுறாங்க. அதற்கு காரணம் இந்த கண்டாந்தர நட்சத்திரத்துல இந்த ஆறாம் இடத்ததிபதி, ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்ததிபதி இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இது மாதிரி இந்த ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவானின் நிலையை நாம எந்தெந்த நட்சத்திர சாரங்கள் நிக்குதோ அது எந்த நட்சத்திரம் சாரம்ங்கிறது கண்டாந்தர நட்சத்திரமா இல்ல நல்ல கிரக பாவகம்னு சொல்லக்கூடிய நல்ல நட்சத்திர பாதம்னு சொல்லக்கூடிய புஷ்கர நவாம்சமா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து நம்ம அவங்களுக்கு அந்த பரிகாரம், அதாவது ஆலய வழிபாடுங்கிறது செஞ்சுதான் ஆகணும். ஆலய வழிபாடு செய்யாம ஒரு பரிகாரம்ங்கிறது நிவர்த்தி ஆகிறது கிடையாது. இந்த சூரிய பகவான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று ஆட்சி பெற்றிருந்தாலும் கண்டாந்தர நட்சத்திரத்தில் இருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோவில்ல போய் பார்த்தீங்கன்னாக்கா வழிபாடு பண்ணணும். அப்ப இவங்களுக்கு எந்த கிரகம் எந்த கோவில் நல்ல ஒரு நிலை கொடுக்கும்? ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் சிவன் கோவில்ல பாத்தீங்கன்னாக்கா மனித உருவமற்ற ஒரு கிரக ஒரு ஆலயம் இருக்குது அப்படின்னா சிவன் ஆலயத்துல ஆஹ் திருபுவனம் சரபேஸ்வரர் ஆலயம் எடுத்துக்கலாம். அது ஞாயிற்றுக்கிழமையில நாலு டு ஆறு ராகு கால நேரத்துல போய் அந்த ஈசனை வழிபட்டு இந்த சரபேஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு நிலை வருது. இதை வந்து இவங்க எவ்வளவு நாள் செய்யணும் அப்படிங்கிறத நாம வந்து எத்தனை வாரங்கள்ன்றதை நம்ம கணக்கிடணும். என்னால தொடர்ந்து போக முடியாதுன்றவங்களுக்கு ஒன்றும் தவறு கிடையாது. போக முடியலன்னா அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளால போக முடியலன்னா நீங்க அது ஒரு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக மனித முகமற்ற ஒரு கடவுள்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் எடுத்துக்கலாம், அனுமர் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் சொல்றேன், மனித முகம் கொண்ட விநாயகர் கோவிலும் இருக்கு. அது இன்னொரு பதிவுல எதுக்காக நான் பதிவு பண்றேன். இதுல அந்த விநாயகருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வழிபாடு பண்றது, ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்றது, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆதிவராக பெருமாளுக்கு வழிபாடு பண்றது, ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சரபேஸ்வரர், கருடாழ்வார் இது போல உள்ளவங்களெல்லாம் வழிபடுறது அப்படிங்கிறது மனித முகமற்ற தெய்வங்களை வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்டாந்தர நட்சத்திரத்துல பகவான் இருக்கிறனால கேதுவின் சாரம் பெற்றிருக்கிறது தான். புதனின் நட்சத்திரமான ஆயிலியம் நான்காம் பாதமும் கேட்டை நான்காம் பாதமும் ரேவதி நான்காம் பாதமும் கண்டா நட்ச கண்டாந்தர நட்சத்திரத்துல வரும். அதனால இந்த ஆலயத்துக்கு போய் உங்க வழிபடுறதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஆனா தொடர்ந்து செய்யணும். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமாக அது மாதிரி ஒரு இறைவனோட படத்தை வந்து இவங்களோட மொபைல்லையோ, இப்பெல்லாம் மொபைல் வந்துருச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக படமாட்டம் எடுத்து பாக்கெட்ல கூட வச்சுக்கலாம். இன்னைக்கு யாரோ அரசியல் தலைவர்கள் படம்லாம் வெளியில தெரியிற மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம அதுபோல ஒரு இறைவனோட படத்தை வச்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களாக இருந்தால் தனது சட்டை பாக்கெட்ல வச்சுக்கலாம். பெண்களாக இருந்தால் அப்படின்னாக்கா அவங்க என்ன செய்யணும், ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தால் அவங்களோட மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி மனித முகமற்ற தெய்வங்களோட படத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆர்டர் கேட்கும்போது அது மாதிரி போகிறது அது மாதிரி நல்லது. அது மாதிரி இந்த கண்டாந்தர நட்சத்திரத்துல இது மாதிரி கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த கிரகங்கள்ங்கிற போது பார்த்தீங்கன்னாக்கா கேதுவின் நட்சத்திரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆதிசேஷன்ல பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ரங்கநாதர் சயனகோல பெருமாளை போய் வழிபடுறது இது எல்லாமே நல்ல நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றோம். மேலும் இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானோட நிலைகள்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம ஒரே விஷயமா பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் கெடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரும் நன்மையும் செய்கிறார் ஆறாம் இடத்துல இருந்து. அதாவது தனது கடன் வாங்கியாவது தனது குழந்தைகளின் படிப்பை ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறாரு. கடன் வாங்கினாலும் கணவரை காப்பாற்றுறாரு, மாங்கல்யத்தோடு இருக்கிறதுக்கு பலம் கொடுக்குறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடன் வாங்கினாலும் தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யக்கூடிய தன்னை நம்பி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் ஐம்பது பேர் இருக்கிற அளவுக்கு ஒரு நிலையை ஏற்படுத்துறாரு. அப்போ இவங்களை நம்பி ஜீவனம் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க தொழிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடத்துறதுக்கும் வைக்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் திக்பலம் பெற்று ஆட்சி பெற்று இருக்கும்போது அரசாலும் யோகம் இருக்கிற மாதிரி யாரேனும் வைத்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழிநடத்தி தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை இருக்கு. அந்த திறமையை இவங்க என்ன செய்யணும்னா இவங்க சரியானபடி பயன்படுத்திக்கணும். இவங்களோட கவனம் முழுக்க எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆலய வழிபாடுனாக்கா ஆலயத்துக்கே போய் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அதுவே போதும்னு நினைக்கக்கூடாது, அது தவறு. இவங்களோட முழு கவனமும் தனது நிர்வாகத்தின் மீது இருக்கணும். அப்பதான் இவங்க முன்னேற்றம் அடைய முடியும். ஒரு உதாரணமாக சொன்னால் பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் பாழாகி விடும் அப்படிம்பாங்க. அதனால நாம எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த நிர்வாகம் நடத்தினாலும் சரி, இல்லை எதன் மீது நம்ம வந்து எதன் மூலியமாக நமக்கு வருமானம் வருதோ அது யார்கிட்டயாவது கைகட்டி வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அதுல நாம என்னைக்குமே சிரத்தை எடுத்து கவனமுடன் ஒழுக்கமுடன் நடக்கும்போது அந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் அது என்றைக்கும் கெடாது அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்திக்கிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.